ஜெனீவாவின் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய முன்றலிலே நின்று தொடர்பினை ஏற்படுத்தி இருக்கின்றோம். இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய நாற்பதாவது கூட்டத்தொடரினுடைய தொடர்ச்சி இடம்பெற இருக்கின்றது. அதிலே இலங்கை தொடர்பான விவகாரங்கள் பேசுபொருளாக அமைய இருக்கின்றன. இன்று ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய ஆணையாளர் அவர்களினால் இலங்கை தொடர்பான அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இன்றைய நிகழ்ச்சி நிரலில் இரண்டாவது நிகழ்வாக அந்த இலங்கை தொடர்பான அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த அறிக்கையிலே இலங்கையினுடைய செயற்பாடுகள் தொடர்பிலே, அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நிறைவேற்றப்பட்ட தீர்மானத்தை நிறைவேற்றுவதில் இலங்கை காட்டிய அசமந்த போக்கு, அக்கறையினம் போன்றவை குறித்த அறிக்கையிலே சுட்டிக்காட்டப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கை தொடர்பான விவரங்கள் ஏற்கனவே இலங்கை அரசாங்கத்திற்கு வழங்கப்பட்டுள்ள நிலையில் இன்று உத்தியோகபூர்வமாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட உள்ள நிலையிலே அந்த அறிக்கையை எவ்வாறு இலங்கை எதிர்கொள்ளப் போகின்றது, அது தொடர்பிலே அறிக்கை தொடர்பிலே இலங்கையினுடைய எதிர்பார்க்கால திட்டம் எதிர்கால திட்டம் என்னவாக இருக்கப் போகின்றது என்பது தொடர்பிலே தான் பலருடைய எதிர்பார்ப்பும் தற்போது குவிந்திருக்கின்ற நிலையிலே இன்னும் சொற்ப வேளையிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய நாற்பதாவது கூட்டத்தொடரிலே ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையின் ஆணையாளர் அவர்களினால் குறித்த அறிக்கை சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற நிலையிலே நாங்கள் நேரடியாக ஜெனீவாவிலிருந்து அது தொடர்பான விவரங்களை, அது தொடர்பான பக்க நிகழ்வு தொடர்பான விவரங்களையும், அது தொடர்பிலே இலங்கை அரசாங்கம் சார்பிலும் அதே போன்று தமிழர் தரப்பிலும் அதே போன்று புலம்பெயர் தரப்பிலும் தமிழகத்திலிருந்து என்று பல உணர்வாளர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலைப்பாடுகள், அவர்களுடைய எதிர்பார்ப்புகள், ஒவ்வொருவரும் என்ன அடிப்படையிலே தங்களுடைய எதிர்கால திட்டத்தை அமைத்துக் கொள்ளப் போகின்றார்கள், இலங்கை தமிழ் மக்களுடைய அபிலாஷைகள், அவர்களுடைய அவலங்களுக்கான தீர்வுகள் தொடர்பிலே எவ்வாறான மாற்றங்கள் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையிலே நிகழப்போகின்றது, நிகழுமா என்பது போன்ற விவரங்களை என்று சொன்னால் தமிழ் மக்களை பொறுத்தவரையிலே அனைத்து விடயங்களையும் எதிர்காலத்திலே தீர்மானிக்கக்கூடிய சக்தியாக அல்லது ஒரு அழுத்தம் மிக்க சக்தியாக ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை அல்லது சர்வதேச நாடுகள் விளங்கும் என்று எதிர்பார்ப்புடன் கடந்த பல ஆண்டுகள், அது குறிப்பாக இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு பின்னர் மாறிய சூழலிலே சர்வதேச அழுத்தங்களின் ஊடாகத்தான் தமிழ் மக்களுடைய எதிர்பார்ப்புகளை நிறைவேற்ற முடியும் என்ற ஒரு கற்பிதம் அல்லது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கின்ற நிலையிலே இன்று நடைபெற இருக்கின்ற ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவை ஆணையாளருடைய அறிக்கையும் ஒரு குறிப்பிடத்தக்க தாக்கத்தை, எதிர்பார்ப்பை தமிழ் மக்கள் மத்தியிலே ஏற்படுத்தி இருக்கின்றது. இந்த நிலையிலே ஆதவன் நேர்கள், ஆதவன் ரசிகர்கள் இந்த ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையினுடைய நிகழ்வுகள் தொடர்பில் எதிர்பார்ப்போடு இருப்பார்கள் என்ற நிலையிலே அவர்களுக்கான தகவல்களை உடனுக்குடன் வழங்குவதற்காக ஆதவன் குழுமம் அனைத்து ரீதியான ஏற்பாடுகளையும் செய்திருக்கின்றது. ஆதவன் தொலைக்காட்சி, ஆதவன் இணையதளம் போன்றவற்றிலே உடனுக்குடன் செய்திகளையும் இங்கே நடைபெறுகின்ற விவரங்களையும் வழங்குவதற்கு தயாராக அனைத்து ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன என்ற செய்தியோடு தற்போது நான் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். சுஜிதரனோடு ஸ்ரீகாந்த். நன்றி நேர்களே.